இந்த பூ பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல, இது ஒரு மரத்துலேருந்து எடுத்தது. இந்த மரத்தோட பழம் வந்து ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. முள் சீத்தாப்பழம் நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மரம் தாங்க இது. ஒரு மூணு நாலு மரம் நிற்கிது. இந்த பழத்தை தாங்க நம்ம கேன்சருக்கு மருந்தாக எடுத்துக்கிறோம். நேச்சுரல் ஹீமோதெரப்பி அப்படிங்கிறாங்க. புற்றுநோய் செல்களை வந்து அழிக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. நிறையா பேர் இதை தேடி தேடி வாங்கி இதை சாப்பிட்றாங்க. சீத்தாப்பழம் வகையை சேர்ந்தது தான் இந்த பழம். இது லேசாக இனிப்பு கலந்த புளிப்பு சுவையாக தான் இருக்கும். சம்மர் சீசனில் அதிகமாக காய்க்கும். பழத்தோட மேல் பகுதி முள்ளு முள்ளாக இருக்குது. வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் தன்மை இந்த பழத்துக்கு இருக்குது. இயற்கையை நமக்கு தந்த இந்த முள் சீத்தா பழத்தை எங்கே கிடைச்சாலும் வாங்கி சாப்பிடுங்க. மாதத்தில் ஒரு ரெண்டு தடவையாவது இந்த பழத்தை நாம் எடுத்துக்கணும்.